கலைஞர்கள், படைப்பாளர்கள் சுதந்திரமானவர்களாக இருக்கிறது. இந்த மாதிரியான எந்த பிற்போக்கான கருத்தியலுக்கும் போய் சிக்கிக் கொள்ளக்கூடாது. அவர்கள் இயல்பான வாழ்வியலோடு இயைந்து இயங்கக்கூடியவர்களாக இருக்கிறார். அந்த ஆளுமை உள்ளவர்களால் தான் சிறப்பான ஒரு படைப்பை தர முடியும். எந்த ஒரு கருத்தையும் ஏற்றக்கூடாது. என் கூட இருக்கிறதுனால நான் சொல்ற கருத்தை தான் சொல்லணும் அப்படின்னு ஒண்ணு கிடையாது. என் கூட இருக்கிற தோழர் அவருக்கு ஒரு சுதந்திரம் இருக்கு. இப்ப அறம் படத்தினுடைய இயக்குனர் கோபி நம்மோடு இணைந்து அரசியல் களத்திலும் பணியாற்றுகிறார். ஆனா அந்த சாயல் இருக்காது அவருடைய படைப்பு. அதுதான் அவருக்குள்ள ஆளுமை, அதுதான் அவருக்குள்ள சுதந்திரம். இன்னைக்கு படத்தை பார்த்து வந்த நானும் கவிஞர் காசி முத்துமாணிக்கம் அவர்களும் அவரை பயங்கரமா பாராட்டிக்கிட்டே வந்தோம். பாராட்டு மழையில் நினைஞ்சு உட்கார்ந்துருக்கிறார். அந்த படம் வெளியே வந்தா அவர் யாருங்கிறது தெரியும், எவ்வளவு பெரிய இன்டலெக்சுவல் அப்படிங்கிறது தெரியும். படம்னா குத்துப்பாட்டு இருக்கணும், படம்னா வந்து காதல் காட்சி இருக்கணும், படம்னா சண்டை இருக்கணும், படம்னா வன்முறை இருக்கணும், படம்னா வந்து ஒரு வணிக நோக்கம் இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் உடைச்சிருக்கிறாங்க. வெறும் டிஸ்கஷன் தான், 2 மணி நேரம் ஒரு அறைக்குள்ள உட்கார்ந்து பேசிட்டே இருக்கிறாங்க, அவ்வளவுதான். அதான் படம். அவுட்டோர் ஷூட்டிங்லாம் கிடையாது. ஊர் ஊரா கேமரா எடுத்துட்டு சுத்துறதுலாம் இல்லை. ஒரு ரூமை பிடிச்சி 2 ரூம்ல 4 பேரை உட்கார வச்சு பேச வைக்கிறது. பாட்டு கிடையாது, டூயட் கிடையாது, லவ் இல்லை, இந்த மாதிரி எந்த பரிமாணங்களும் அதுல கிடையாது. படைப்பாளர்களுக்குள்ள ஒரு ஆளுமை. அதுல அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, மக்களை அறிவியலோடு இணைந்து வாழ கற்பிக்க வேண்டும். அறிவியல் என்ன சொல்ற? அறிவியல் சொல்றதுதான் வந்து யதார்த்தமான உண்மை. அறிவியல் தான் யதார்த்தமான உண்மை. அதுல எந்த விதமான புனைவும் இருக்காது, நம்பிக்கைங்கிற பேர்ல எந்த கற்பனையும் இருக்காது, எந்த திணிப்பும் இருக்காது. அறிவியல் அறிவியல் அறிவியல், அவ்வளவுதான். அதை நிறைய தத்ரூபமான காட்சிகளை அதுல பதிவு பண்ணிருக்காங்க. பேப்பரை தூக்கி இப்படி எறிஞ்சா அது பறக்குது, அதே பேப்பரை கசக்கி போட்டா கீழே போட்டு விழுது. பிசிக்ஸ் ஒரு ஹீரோயினை வச்சு சொல்றாரு. இது ஏன் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும்? இந்த எதுவும் சொல்லி தராங்க. சாதி ஆண்ட பரம்பரைலாம் சொல்லிக் கொடுக்காங்க, அரச பரம்பரையெல்லாம் சொல்லிக் கொடுக்காங்க. அவன் இந்த காலத்திலே ஆண்டா, இன்னைக்கு நீ பிச்சை எடுத்து தானே இருக்கிற.
அவன் கோட்டையை கட்டி ஆண்டாலும் அவன் பரம்பரை இன்னைக்கு என்ன நிலையில இருக்கு, இது நிலைக்காதுங்கிறது தான் அர்த்தம். கோட்டை கட்டி ஆண்டவன் பிள்ளை அவன் பரம்பரை, நான் மறுபடியும் அதே கம்பீரத்தோட இருப்பேன், யானையில போவேன், குதிரை போவேன், போக முடியுதா? முடியாது. இதுதான் வாழ்க்கை. கோட்டை இருந்த இடம் இப்ப வந்து மண்ணா கிடக்குது. அதனால அதை சொல்றதுல எந்த அர்த்தமும் கிடையாது. அறிவியலை சொல்லி கொடுங்கிறார் அந்த படத்துல. அறிவியலை சொல்லி கொடு. அறிவியல்னா பரீட்சைக்கு எழுதுறதுக்கான அந்த சயின்ஸ். வாழ்வியலே ஒரு அறிவியல் தான். இந்த அறிவியல் அடிப்படையில் தான் உயிரினங்கள் எல்லாம் வாழ்கிறது. கற்பனைகளிலும் கற்பனையான நம்பிக்கைகளிலும் சிக்கி கிடக்கிற உயிரினம் தான் மனித குலம். இதுதான் வந்து கற்பிதங்களுக்குள் சிக்கி கிடக்கிற சமூகம். எனக்கு இன்னொரு பாரம்பரியம் இருக்கு, நான் வந்து இந்த குடும்பத்தை சார்ந்தவன், அப்படி நான் வந்து இப்படிப்பட்ட ஆளு அப்படின்னு ஒரு ஈகோ, இது எல்லாமே கற்பிதம். சாதி என்பது ஒரு கற்பிதம், மதம்ங்கிறது ஒரு கற்பிதம், கடவுள் என்பது ஒரு கற்பிதம். கடவுள் உண்டா இல்லையான்னு கேள்வி கேட்பேன். நீ கடவுள் நம்புறியா இல்லையா கேள்வி இல்லை. அந்த டிஸ்கஷன் உண்டா இல்லையாங்கிறது பிரச்சனை இல்லை. நம்புறியா இல்லையா? கடவுளை பற்றி நான் எதுவும் பேச தேவையில்லை. மனிதர்களுடைய வாழ்க்கை தான் முக்கியம். நான் எப்படி வாழணும்னு நினைக்கிறேன், அவ்வளவுதான். இந்த வாழ்க்கையை எப்படி நான் வாழ்ந்துட்டு இருக்கேன். ஒரு அருமையான ஒரு உரையாடலை வந்து அவர் 2 மணி நேரத்துக்கான ஒரு திரைப்படமா உருவாக்கி இருக்கிறார். இப்படிப்பட்ட படைப்பாளர்கள் தான் வந்து இப்போ தேவைப்படுது. ரொம்ப என் கூட இருக்கிறாரு, நீ வந்து நான் பேச அரசியல்லாம் நீங்க அதை பேசக்கூடாதா, அந்த வசனங்கள்லாம் அதை வைக்கக்கூடாதா, என்ன அந்த சாயல் இல்லை அப்படின்னு நான் வந்து அவரை தூண்ட முடியும். அப்படி கருத்தை திணிக்கவும் கூடாது. அது வேறு. அவரு 24 மணி நேரம் அரசியல் பண்றாரு, ஆனா படத்துல அந்த சாயல் இல்லை. இந்த சாயல் இல்லை. அரண் ஒரு படம் நீங்க பார்த்து தெரியும். இப்போ கற்பிதங்களுக்குள்ளே சிக்கி கிடக்கிற மானுடத்தை மீட்பது என்பதுதான் படைப்பாளர்களின் போராட்டமாக இருக்கிறது. கற்பிதங்களுக்குள் சிக்கி கிடக்கிற மானுடத்தை மீட்பதுதான் படைப்பாளர்களின் ஆளுமையாக இருக்கிறது. ஆணவ கொலை என்பது ஒரு கற்பிதம். அவனுக்கு வந்து பெற்ற பிள்ளை விட 10 மாதம் சுமந்த பிள்ளை அவனுடைய வாழ்க்கையை விட நான் வந்து என் சாதி கௌரவம் தான் முக்கியம். இந்த வசனத்தை சிந்திய மாதிரி எனக்கு சாதியின் கௌரவம் தான் முக்கியம் அப்படின்னு வைப்பார். சாதியின் கௌரவம் தான் எனக்கு முக்கியம். என்ன கௌரவம்? சாதி அடிப்படையிலான கௌரவம். கௌரவம் கல்வி அடிப்படையிலான கௌரவம் அல்ல, அறிவு அடிப்படையிலான கௌரவம் அல்ல, ஆற்றல் அடிப்படையிலான கௌரவம் அல்ல, சாதி அடிப்படையிலான கௌரவம். இந்தியன் மாதவி படத்துல லோக பத்மநாபன் எழுதிய வசனத்துல வில்லனா நடிக்கிறவர் சொல்றார், சொல்றாரு, எனக்கு சாதியும் கௌரவம் தான் முக்கியம் அப்படின்னு அப்படியே அருவாளை வச்சு ஹீரோ வச்சார். இது tamilnadu டில் மட்டுமல்ல, இந்தியா முழுவதும் உண்டு. இது கற்பிதம். இது வந்து வரட்டு கௌரவம். நாம் அந்த கௌரவ கொலைன்னு சொன்னோம்னா வரட்டு கௌரவ கொலை, ஆணவ கொலைன்னு நம்ம சொல்லி அது வந்து ஒரு ஃபால்ஸ் பிரஸ்டீஜ். பிரஸ்டீஜுங்கிறது எது? நமக்குரிய மரியாதை என்பது என்ன? சன்மானம் தான் உண்மையான கௌரவம். இந்த சன்மானம் தான் முக்கியமானது. ஒரு டிக்னிட்டின்னு சொல்றோம், அந்த டிக்னிட்டி தான் முக்கியமானது. அதை எப்போது பெற முடியும்னா, ஒரு தெளிவு, வாழ்க்கையை பற்றிய, மனிதர்களுக்கு பற்றிய, அறிவியலை பற்றிய தெளிவு வருகிற போதுதான் அது நமக்கு புலப்படும். அது நமக்கு புலப்படும். இதை ஏன் திரும்ப திரும்ப பேச வேண்டும்? எதற்காக இதை திரும்ப திரும்ப நாம் படமாக்க வேண்டும்? திரும்ப திரும்ப விவாதிப்பதன் மூலம்தான் ஒரு பிரச்சனை தீர்வை எட்டுகிறது. மீண்டும் மீண்டும் உரையாடல் தேவைப்படும். நாம நிறைய காலத்தில் கடந்த காலங்கள் அரசு அப்படின்னு தள்ளி விட்டோம். சாதி பிரச்சனையை பத்தி பேசக்கூடாது. நம்ம இருக்க சாதி பிரச்சனை இருக்கு, உண்மையில் இருக்கு. மனுஷன் பிறந்ததுல இருந்து சாகிற வரையிலும் அவனை அறியாம அவனை வழி நடத்திட்டு இருக்கிறது சாதி உளவியல். இந்திய மண்ணை பொறுத்தவரையில அவன் உடுத்துறதுல இருந்து உண்ணுவதிலிருந்து உறங்குகிற வரையில் அவனை அறியாமல் அவனை வழிநடத்துவது சாதி உளவியல். இது வந்து டிஎன்ஏலே வந்து அதுக்கான கட்டமைப்பு போட்டான். நான் சாதி ஒழிப்பு பேசினா கூட என்ன ஏதோ ஒரு சக்தி இயக்கி கொண்டிருக்கிறது. அதில் டாமினன்ட் ஆதிக்கம் செலுத்துவது சாதியா தான் இருக்கு. நான் யாரோட உறவாட முடியும்? நான் யாரை நட்பா வச்சுக்க முடியும்? எனக்கு யாரு அக்சஸா இருக்கிறாங்க, ஈஸி அக்சஸா இருக்கிறாங்க? இந்த சமூகம் அப்படி கட்டமைக்கப்பட்டு அந்த மாதிரிதான் வந்து நண்பர்கள், அந்த மாதிரிதான் உறவுகள், அந்த மாதிரிதான் வந்து இயக்கம், நடவடிக்கைகள் அமைக்கப்பட்டு.